ஒட்டுமொத்த இந்திய தேசமே கொண்டாடும் ஒரு மாபெரும் புரட்சி கவிஞன். செல்வ சீமானாக பிறந்து வறுமை வருட வாழ்ந்து தன் வாழ்க்கையை வரலாறாக மாற்றியமைத்த பேரறிஞன். இறுக்கிய பாகையும் முறுக்கிய மீசையும் முறைத்த பார்வையும் இன்றளவும் நெஞ்சை விட்டு நீங்காது தனக்கென தனித்துவம் தரித்து நினைவில் வாழும் அற்புத மனிதன். ஆங்கிலேய சாம்ராஜ்யத்திற்கு தன் எழுத்தால் சவால் விட்ட மரத்தமிழன். இன்றளவும் இந்திய சுதந்திர போராட்டக் கதையை இவரை குறிப்பிடாமல் எழுதிவிட முடியாதபடி வாழ்ந்த மாமனிதன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்று துவண்டு கிடந்த சுதந்திர வேட்கையை அனல் பறக்கச் செய்த இணையில்லா போராளி. எண்ணற்ற தடங்கல்கள் வந்தாலும் தகர்த்து தடம் பதித்த சுதந்திர போராட்ட வீரன். தமிழன்னை தவ புதல்வன், அன்னை பராசக்தியின் செல்லப்பிள்ளை, அஞ்சா நெஞ்சன் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. அத்தியாயம் 1. திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பெரியை பூர்வீகமாக கொண்ட சுப்பையா ஐயர் மற்றும் பாகீரதி அம்மாள் இருவருக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. தங்கள் மகனுக்கு சின்னச்சாமி என்று பெயர் சூட்டுகின்றனர். இவர் ஒரு செல்வ சீமான் ஆவார். எட்டயபுரம் அரண்மனையில் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். சின்னச்சாமி ஐயருக்கு நூல் ஆலை மற்றும் அதன் வணிகம்தான் தொழில். இந்த துறையில் மாபெரும் வளர்ச்சி அடைவதும் மான்செஸ்டர் ஆவதும் தான் இவரது குறிக்கோளாக இருந்தது. சின்னச்சாமி ஐயரின் பெற்றோர் திருமணம் செய்ய முடிவு செய்து எட்டயபுரத்தைச் சேர்ந்த லட்சுமி அம்மாள் அவர்களை திருமணம் பேசி முடிக்கின்றனர். சின்னச்சாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் 1882ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டம், இன்றைய தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறக்கிறார் நமது முண்டாசு கவிஞன். இவருக்கு இஷ்ட தெய்வமான சுப்பிரமணியர் நாமம் பெயராக சுப்பிரமணி என்று பெயர் சூட்டப்படுகிறது. எனினும் அவரை செல்லமாக அவரின் பாட்டனார் பெயரான சுப்பையா என்றுதான் அனைவரும் அழைத்து வந்தனர். நம் மகாகவியும் செல்வ சீமானாகவே வளர்ந்து வந்தார். சுப்பையாவின் 5வது வயதில் திடீரென்று ஒரு பெரும் சோகம் தாக்குகிறது. அவரது தாயார் லட்சுமி அம்மாள் உடல் நலக் குறைவால் 1887 இறந்து விடுகிறார். பின்னர் சுப்பையா தனது தந்தை மற்றும் பாட்டி பாகீரதி அம்மாளின் அரவணைப்பில் வளர்கிறார்.
2 ஆண்டுகளுக்கு பின்னர் 1889 அவரது தந்தை வள்ளியம்மாள் என்னும் மங்கை நல்லாளை இரண்டாம் தாரமாக மணந்து கொள்கிறார். அச்சமயம் குலமரபுப்படி சிறுவன் சுப்பையாவுக்கு உபநயனம் செய்விக்கப்பட்டது. சிற்றன்னையான வள்ளியம்மைதான் சுப்பையாவை பரிவுடன் போற்றி வளர்த்த வளர்ப்புத் தாயாவார். சுப்பையாவின் தந்தை தன் மகன் ஒரு சிறந்த பொறியாளராக வரவேண்டும் என்று பெரும் ஆசை கொண்டிருந்தார். அறிவியல் மற்றும் கணிதம் படிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார். ஆனால் நம் சுப்பையாவுக்கு அதில் துளியும் நாட்டமில்லை. இலக்கியம், கவிதை, பாட்டு இதில்தான் அவருக்கு அதிக விருப்பம் இருந்தது. மேலும் சுப்பையா இயற்கையிலேயே கவிபாடும் புலமை பெற்றிருந்தார் என்று அவரது சிறு வயது தோழர் சோமசுந்தர பாரதி பதிவு செய்கிறார். 1893ஆம் ஆண்டு தனது 11வது வயதில் புலவர்கள் பலர் நிறைந்த எட்டயபுரம் அரண்மனை சபையில் சுப்பையா புலவர் பெருமக்கள் கொடுத்த அடிகளை கொண்டு அற்புதமாக இடராது வெண்பா பாடியதால் அவருக்கு பாக்களை ரதத்தில் பூட்டிய சாரதி போல் புலமை கொண்டவன் என்று பாரதி என்ற பட்டத்தை வழங்குகின்றனர். அன்று முதல் அவர் சுப்பிரமணிய பாரதி என்றே அழைக்கப்பட்டார். புதிய அவதாரம் அன்று தோற்றுவிக்கப்பட்டது.